பொள்ளாச்சி கூட்டு பாலியல் வன்கொடுமை வழக்கில் குற்றவாளிகள் என தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ள அனைவருமே தங்களுக்கு இன்னும் திருமணம் ஆகவில்லை என்றும் வயதான பெற்றோர்கள் இருப்பதாகவும் நீதிபதியிடம் கதறி அழுத சம்பவம் அரங்கேறியுள்ளது. கோவை பொள்ளாச்சியில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட இளம்பெண்களை மிரட்டி கூட்டு வன்கொடுமை செய்த வீடியோ வெளியாகி ஒட்டுமொத்த இந்தியாவையே உலுக்கியது. அதைத் தொடர்ந்து இரண்டாயிரத்து பத்தொன்பது பிப்ரவரி மாதம் கல்லூரி மாணவி ஒருவர் அளித்த புகாரை தொடர்ந்து அடுத்தடுத்து பல பெண்கள் புகார் அளித்தனர். சுமார் ஆறு ஆண்டுகளாக நடைபெற்று வந்த இந்த விசாரணையில் சபரிராஜன், வசந்தகுமார், சதீஷ், மணிவண்ணன், திருநாவுக்கரசு, ஹேரேன்பால், பாபு என்ற பைக் பாபு, அருளானந்தம், அருண்குமார் ஆகிய ஒன்பது பேர் பதிமூன்று பிரிவுகளின் கீழ் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். இந்த நிலையில் இன்று கோவை மகிழா நீதிமன்ற நீதிபதி நந்தினி இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட அனைவருமே குற்றவாளிகள் என அறிவித்தார். அப்போது தங்களுக்கு குறைந்தபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என்றும் குற்றவாளிகள் நீதிபதியிடம் அழுததாக கூறப்படுகிறது. தங்களுக்கு இன்னும் திருமணம் ஆகவில்லை என்றும் வயதான பெற்றோர்கள் இருப்பதால் குறைந்தபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என கெஞ்சி உள்ளனர். ஆனால் பாதிக்கப்பட்ட பெண்களின் சாட்சிகள் மிக கடுமையாக இருப்பதால் நீதிபதிகள் அவற்றையெல்லாம் மறுத்திருக்கின்றனர்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.